கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வசனம். சகலமும் பரிபூர்ணமாக இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமல் போன நிமித்தம் சகலமும் குறைபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் நிர்வாணத்தோடும் கர்த்தர் உனக்கு விரோதமாய் அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய். அவர்கள் உன்னை அழித்து தீரும் மட்டும் இருப்பு நுகத்தடியை உன் கழுத்தின் மேல் போடுவார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது ஒரு சம்பூர்ணமான காலத்தை கொடுத்தேன், அதை நீங்கள் சேவிக்காத மொத்தம் நீங்கள் அநேக கஷ்டங்கள், அநேக சத்துருக்களை செய்வீங்க, சிறையிருப்பில் போறீங்க அப்படின்னு சொல்லுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் நல்ல ஒரு சமாதானமான காலம் வரும்போது அவங்க அதுக்கு பிறகு காலங்களை இப்போ கர்த்தருக்குள்ளேருந்து வெளியே போயிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சாலமோன் ராஜா எடுக்கலாம். சாலமோன் ராஜா காலத்துல அநேக செல்வங்கள் செல்வங்கள் பொண்ணுக்கு குறை கிடையாது, எல்லாமே ஒரு குறை இல்லாத இருக்கும்போது அவருடைய பிற்காலத்துல கர்த்தரை விட்டு வழி விலகி போயிடுவார். அப்போ ஆனா வேதம் சொல்லுதுன்னா அந்த பரிபூர்ணம் வர டைம்ல நீ கர்த்தர் தேடினியா? ஏன்னா எல்லாரும் கஷ்டங்கள் வரும்போது அநேகமா தேடுவாங்க. ஒரு வியாதி வரட்டு, ஒரு ஒரு பொருளாதார குறை வரட்டு, எல்லாம் ஆண்டவரேன்னு கூப்பிடுவாங்க. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த நிலைகள் மாறும். மாறும்போது அன்னைக்கு அவங்க இருந்த ஆவியின் பிரான் இருக்காங்களா, அன்னைக்கு இருந்த இது இருக்குதா அப்படின்னு பார்த்தா எல்லாம் குறைபட்டிருக்கும். அதுதான் கர்த்தர் சொல்றாரு, நீ அன்னைக்கு உனக்கு ஒரு பரிபூர்ணம் வந்துச்சுல்ல, அன்னைக்கு நீ வந்து நீ மன மகிழ்ச்சியோட உற்சாகமா கர்த்தர் தேடினியா இல்லையா, அதன் மொத்தம் உனக்கு குறை வருதுன்னு சொல்லுவார். இந்த வேலையில நம்மளும் இப்போ இந்த மாதிரி இருக்கும். இந்த வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இப்போ நல்லா ஒரு இப்போ நல்லா ஆசீர்வாதம் ப்ரே பண்ணிட்டு இருக்கலாம், ப்ரே பண்ணலாம், எல்லாம் சர்ச்சைக்கு போகலாம். ஆனால் நீ அன்னைக்கு கஷ்டமான காலங்கள் உங்களுக்கு வந்திருக்கலாம். நீ அன்னைக்கு ஒரு காலத்துல பொருளாதார கஷ்டம் வந்திருக்கலாம், வியாதி கஷ்டம் வந்திருக்கலாம், ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாரும் விட்டு போன நிலையில கூட ரொம்ப நீ ஏங்கி வந்து ப்ரே பண்ணியிருப்பீங்க. ஆனா அடுத்த காலங்கள் மாற மாற சில ஆசீர்வாதங்களை கொடுத்துருப்பார். அது எந்த ஒரு ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, பொருளாதார ஆசீர்வாதமோ ஆரோக்கியமோ எதுவாக இருந்தாலும் அது கொடுக்கும்போது இன்னைக்கு நீங்க அதே மாதிரி கர்த்தர்ட்ட உண்மையா நீங்க ஜெபிக்கீங்களா, ஜெபி கர்த்தரோடு இருக்கீங்களா? ப்ரேயர் பண்ண மட்டும் இல்லை, கர்த்தர் பிரியமா வாழ்றது. ஏன்னா வெறும் ப்ரேயர் பண்ண பண்ணிட்டு நம்ம ப்ரேயர் மட்டும் பண்ணிக்கிட்டு நம்ம எல்லா பாவங்களும் செஞ்சோன்னா அதெல்லாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. கர்த்தருடைய கற்பனையை நம்ம அவர் சொல்ல மாதிரி வாழ்றதா அவர்கிட்ட அன்பு கூறுறது. அப்படி அன்பு கூறுறோமா, பரிசுத்தமா வாழ்றோமா, வேத காரியத்துல முக்கியத்துவம் கொடுக்குறோமா? அதே அப்ப நமக்கு என்ன எல்லாம் செழிப்பா வந்துட்டு, ஆனா அன்னைக்கு இருந்த அதே பலத்தை நீங்க இது செஞ்சு ஜெபிச்சீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் உங்க வழியாக அந்த பூமியில சாட்சி அமைப்பார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். நம்ம அது ஒரு செழிப்பான காலங்கள், ஒரு பரிபூர்ணம் வரும்போது நம்ம கர்த்தருக்கு விட்டு நம்ம பின்வாங்கி போக மாட்டாங்க. நம்ம இப்போ பரிபூர்ணம் வரும்போது பிசாசே கும்பிட போறாங்க, வறுப்ப மாட்டாங்க. ஆனா அந்த ஆவியில் இருந்த அந்த அந்த இது போயிடும்.
எல்லாம் எல்லாமே ஒரு வசதிகள் நோக்கி போயிடுவாங்க. ப்ரேயர் பண்ணா எனக்கு கொஞ்சம் முட்டு வலிக்கு, இல்லை ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு வசதியா அன்னைக்கு இப்படி பண்ணியிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம், கர்த்தருக்காக பிரயாசப்பட்டிருப்போம். இன்னைக்கு எல்லாமே ஒரே ஒரு ஒரு உணர்வற்ற காலமாக போயிட்டு இருக்கோம். நமக்கே நம்ம தெரியும், நம்ம கரெக்டாக இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்போம். அதை இது தனிமையில இருந்து நீங்க ஒரு பத்து இருபது அந்த வருஷம் முன்னாடி நீ எப்போ கஷ்டப்பட்ட சொல்லு அன்னைக்கு காலத்தையும் இப்பவும் நீங்க உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீ வேற யாரும் பார்க்க வேண்டாம், நீங்களே இருந்து பார்த்தீங்கன்னா அது குறைகள் தெரிஞ்சிடும். அப்படி ஒரு குறைகள் இருக்குமானால் இந்த ஒப்புரவாகி அந்த ஆதியிலிருந்து அதே தெய்வத்துக்குள் நம்ம வாழ அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்டவங்க தான் கர்த்தர் கண்டிப்பாக பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, ஒரு ஒரு பெர்ஃபெக்டான வாழ்க்கை கர்த்தர் கிருபை செய்வார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அந்த நபரை கொண்டு அநேகரையும் கர்த்தர் பயன்படுத்துவார். தேவனுக்கு பிரியமான பாத்திரம் மாற்றுவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.